மீனா வந்துட்டு ஐயப்பன் கோயில் பூஜையில் முத்து கூப்பிட்டாருன்னு சொல்லி கலந்துக்கிட்டு வராங்க. கலந்து முடிச்சதுக்கு அப்புறமா நான் கிளம்புறேன்னு சொல்லி கிளம்புறாங்க. உடனே எங்கள் முத்து இருந்துக்கிட்டு மீனா மீனா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஏன் உங்கள் மேலே இருக்கிற கோபம் போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் எப்போவுமே எனக்கு போகாது. நீங்கள் இப்படியெல்லாம் ஐஸ் வச்சாலாம் நாளாக மாற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா கண்டிப்பாக இனிமேல் நான் குடிக்க மாட்டேன் மீனா, ஆனால் எந்த காரணத்துக்காக நீ போயிருக்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே மீனா இங்கே இருந்தால் நம்ம உண்மையை சொல்லிடுவோன்னு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அங்கே கிளம்பி போகும்போது தன்னோட புருஷனை நினச்சி அழுது வேதனைப்பட்டுக்கிட்டு போகிறாங்க. அப்போ தான் இங்கே வந்து வித்யாவை பார்க்குறாங்க. வித்யாவை பார்த்த உடனே, என்ன மீனா என்ன எந்த பக்கம் அப்படின்னு கேட்க, அது வந்து அவர் பூஜை வச்சுருந்தாரு, அதனால தான் நான் வந்து பார்த்துட்டு போகலான்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் முத்து வேற நீங்கள் வேறையாவா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது அது வந்து அப்படின்னு அப்படியே ஒரு பேச்சு வராமல் சொல்கிறாங்க. அப்போ தான் வித்யா கேட்குறாங்க, அப்படின்னா நீங்களும் முத்துவும் பிரிஞ்சிருக்கீங்களா மீனா? என்னாச்சு மீனா உங்களுக்கு, ஏன் பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு கேட்க உடனே மீனா அழுக ஆரம்பிக்கிறாங்க. மீனா மீனா என்னாச்சு, ஏன் அழறீங்க? வித்யா நீங்கள் கூட என்னை ஏமாத்திட்டீங்கல்ல, உங்ககிட்ட நான் எவ்வளோ நம்பிக்கையாக பழகினேன், ஆனால் ரோகிணி விஷயத்தில் நீங்களும் இப்படி என்னை ஏமாற்றி பொய் சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு மீனா அழுகுறாங்க. ஐயோ இவங்க எதை பற்றி கேட்குறாங்கன்னே தெரியலையேன்னு சொல்லி, என்ன சொன்னீங்க மீனா அப்படின்னு கேட்க, அதான் ரோகிணி கிருஷி விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் என்கிட்ட மறைச்சிட்டீங்கல்ல அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே வித்யா இருந்துக்கிட்டு, ரோகிணி அதுக்கப்புறம் கிருஷ்ணா ஒருவேளை இவங்களுக்கு எல்லாமே தெரியுமோ அப்படின்ட்டு, என்ன மீனா சொல்கிறீங்க, அப்படின்னா கிருஷ் ரோகிணியோட பையன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, எல்லாமே தெரியும் வித்யா, தெரிஞ்சுதான் இப்படி ஊமையா உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் அந்த ரோகிணி அவ பண்ண வேலை தான். புள்ளையோட நாங்கள் தற்கொலை பண்ணிக்குவோன்னு சொல்லி என்னை மிரட்டுறா, அதனால தான் என்னால் வீட்டில் யாருக்கிட்டையுமே சொல்ல முடியல. அதுவும் அவளுக்காக நான் பார்க்கல, அவ்வளோ பொய்காரிய அவளை நான் மன்னிப்பேனா? அந்த சின்ன பையனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் அமைதியாக இருக்கேன். இல்லைன்னா என் புருஷனும் நானும் பிரிஞ்சிருப்போமா? என்னை உள்ளங்கையில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு அந்த மனுஷன். அவரை விட்டு என்னால் எப்படி பிரிஞ்சிருக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கு அந்த விஷயம் எனக்கு தெரியாமலே போயிருந்திருக்கலாம், நானாவது நிம்மதியாக இருந்திருப்பேன். எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வீட்டில் எல்லார் முன்னாடியும் குற்றவாளியாக நான் தான் நிற்கிற மாதிரி எனக்கு உறுத்தலாக இருக்கு அப்படின்னு மீனா வித்யா கிட்ட சொல்ல, உடனே வித்யா, இருந்தாலும் நீங்கள் ரொம்ப நல்லவங்க மீனா, எல்லா விஷயமும் தெரிஞ்சும் யாருமே இப்படி ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க.
நீங்கள் அப்படியெல்லாம் இல்லை, ஆனாலும் முத்துவுக்கும் இங்கே ரோகிணி துரோகம் பண்ணதெல்லாம் எப்படி தான் இவ்வளோ சீக்கிரத்தில் மன்னிச்சிங்களோ தெரியல. உன் தம்பிக்கும் செஞ்சதில் இங்கே ரோகிணிக்கும் செஞ்சதிலெல்லாம் எல்லாம் எப்படி நீங்கள் மன்னிச்சிங்க? என்னால் கூட அதெல்லாம் நினச்சி பார்க்க முடியல. இப்போ வரைக்கும் ஒரே கனவாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. என் விஷயத்தில் இப்படி நடந்திருந்தா கூட நிச்சயமாக நான் ரோகிணியை மன்னிச்சிருக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் மன்னிச்சிட்டீங்க மீனான்னு சொல்ல, என்ன சொல்கிற வித்யான்னு கேட்க, அதான் உங்களுக்கு எல்லாமே தெரியும், ரோகிணி எல்லாமே சொல்லிட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதான் மீனா அப்படின்னு சொல்ல, இன்னும் எனக்கு தெரியாமல் எவ்வளோ உண்மைதான் மறைச்சி வச்சிருக்காங்கன்னு தெரியல. ரோகிணி எவ்வளோ உண்மை இன்ன வரைக்கும் மறைச்சிருக்கணும், எல்லாம் சொல்லிட்டேன்னு சொன்னாங்கன்னு சொன்ன உடனே அவங்க வாழ்க்கை முத கொண்டு மீனா முக்காவாசி வித்யா கிட்ட சொன்ன உடனே எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இங்கே முத்து வந்து காரு பிரேக் வயரை கட் பண்ணி விட்ட விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அப்படின்னா முத்துவோட கார் பிரேக் வயரை கட் பண்ணி விட்டதும் தெரிஞ்சு ரோகிணியை மன்னிச்சிருக்கீங்க, உங்கள் தம்பியோட வீடியோவை ரிலீஸ் பண்ண சொன்னதும் ரோகிணி தான் அப்படின்னு அதையும் தெரிஞ்சு மன்னிச்சிருக்கீங்கன்னா உங்களை மாதிரி யாராலையும் இப்படியெல்லாம் நடந்துக்கவே முடியாது மீனா அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே தான் எங்கள் மீனாவுக்கே விஷயம் தெரியுது. உடனே என்ன சொல்கிறேங்க வித்யா அப்படின்னா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா? என் புருஷனை அவ தான் கொல்ல பார்த்தாளா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வித்யாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போக, அங்கே போய் பார்த்தா ரோகிணி வீடு பெருக்கிட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. முடியை பிடிச்சி இழுத்து போட்டு அடிக்கிறாங்க. ஏண்டி எவ்வளோ திமிரு இருந்தா என்னையவே இந்த வீட்டை விட்டு துரத்திட்டு எல்லா வேலையும் நீ பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நீ நடிப்ப, அவ்வளோ நீ உன் உடம்பே ஊறி கிடக்குது பொய்யாவும், உன்னோட சேர்ந்து என்னையும் இந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ண வச்சுட்டே இல்லை, எப்படிடி என் புருஷனுக்கு மனசு வந்துச்சு உனக்கு துரோகம் பண்ண? எப்படி உனக்கு மனசு வந்துச்சு? அப்படி இருந்தும் உனக்கு நான் நல்லது நினச்சி இன்னும் உனக்கும் உன் பிள்ளைக்கும் எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவரை விட்டு விலகி இருக்கிறனே, அப்ப கூடவா உனக்கு மனசு இறங்கல? என் புருஷனை கொல்றதுக்காக அந்த சிட்டிக்கிட்டேயே கார் சாவி எடுத்து கொடுத்தது நீதானா? பத்தாத்துக்கு என் தம்பியோட விஷயம் வேற அப்படின்னு சொல்லி முடியை பிடிச்சி ஆட்டி அடிக்கிறத பார்த்த விஜயா வேகமா வந்து, ஏய் ஏய் எடுறி கைய எடுறின்னு சொல்றேன்ல அப்படின்னு சொல்ல, உடனே ஏன் எடுக்க சொல்றேங்க, எதுக்காக எடுக்கணுங்கிறேன், என் புருஷனை கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்கா, இவளெல்லாம் சும்மா விட முடியாது என்னால அப்படின்னு சொல்ல, அண்ணாமலை வந்து கேட்குறாரு, என்னம்மா ஆச்சு ஏம்மா அப்படின்னு கேட்க, மாமா மாமா இவ பெரிய ஃப்ராடு மாமா அப்படின்னு சொல்ல, யாரு ஃப்ராடு? எல்லாம் என் பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் அவ பொய் சொன்னான், மற்றபடியெல்லாம் பொய் சொல்லலை அப்படின்னு சொல்ல, உடனே மீனா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நான் பேசுகிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க, இல்லை எனக்கு கோவம் வந்ததுன்னா என்ன பண்ணுவேனே தெரியாதுன்னு சொல்ல, ஏய் என்னடி பண்ணுவ, இது என் வீடு அப்படின்னு சொல்ல, விஜயா கொஞ்சம் அமைதியா இருக்கிறியா, அவ என்ன பேச வந்திருக்கான்னு தெரியாம கூட இப்படி நீயா வந்து வார்த்தையை விட்டுக்கிட்டு இருக்கிற, கொஞ்ச நேரம் அமைதியாரு சொல்லிட்டேன், இல்லை நடக்கிறதே வேற அப்படின்னு அண்ணாமலை மீனா கிட்ட கேட்குறாங்க. நீ சொல்லுமா என்ன ஆச்சுன்னு கேட்க, மாமா மாமா இவ என் புருஷனை கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்கா மாமா. அன்னைக்கு பிரேக் வயறு அந்து போயிருந்துச்சுல்ல, யாரு பிரேக் பிடிக்காம இப்படி பண்ணுனான்னு சொல்லிட்டு அருண் கூட அது உண்மைதான் நினச்சி போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிட்டு வந்தது எல்லாம் இவளால் வந்தது மாமா அப்படின்னு சொல்லி பதட்டத்தில் உளர்றாங்க. அப்போ அண்ணாமலை கேட்குறாரு, எங்களுக்கு எதுவுமே புரியலம்மா, எப்படி ரோகிணி இதுக்கு எப்படி காரணமாக இருக்க முடியும்னு கேட்க, அந்த சிட்டிக்கிட்ட சாவி எடுத்து கொடுத்து கார் பிரேக் வயரை கட் பண்ணி விட்டு என் புருஷனை கொலை பண்ண முயற்சி பண்ண கொலகாரி இவ. அது மட்டும் இல்லை, என் தம்பியோட வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கு காரணமும் இவ தான். இன்னொன்று தெரியுமா மாமா, இவ பயங்கர ஃப்ராடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் போதும் நிறுத்துடி, பார்த்தீங்களாங்க எல்லாமேவும் இவங்க தம்பி பண்ணுறதெல்லாம் பண்ணிடுவானா, வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணா உடனே இங்கே ரோகிணி மேலே பழிய போடுவாங்களாம். நல்லா இருக்குதே உங்கள் கதை, உன் தம்பி தப்பு பண்ணியிருப்பா, அதனால ரோகிணி இப்படியெல்லாம் பண்ணியிருப்பா. இங்கே பாரு, அதெல்லாம் இப்போ இங்கே வந்து பேசிட்டு இருக்காத. இப்போ அதுக்கும் இங்கே ரோகிணி அடிக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு கேட்க, சம்மந்தம் இருக்கிறதுனால தான் வந்து பேசிட்டு இருக்கிறேன். இவெல்லாம் உங்க மொத்த குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கா. ஆமாம் மாமா, இவளோட சேர்ந்து என்னையோ ஏமாத்துக்காரி மாதிரி மாற்றி வச்சிருக்கா, என்னை பயமுறுத்தி வச்சிருக்கா. என் குழந்தையோட நான் செத்து போயிடுவேன்னு சொன்னதுனால தான் இவளோட விஷயத்த நான் சொல்லாம மறைச்சு வச்சிருந்தேன். ஆனா இனிமே நான் அப்படி இருக்க மாட்டேன் மாமா. என் புருஷனை கொல்ல வந்த கொலகாரி இவ, இவளை பத்தி இன்னுமே நான் எதுக்காக மறைச்சு வச்சிருக்கணும்? செத்தா சாவுடி, நான் வீட்டில் சொல்ல தான் போறேன். மாமா, இந்த வீட்டை விட்டு ஏன் போன ஏன் போனேன்னு எல்லாரும் கேள்வி மேல கேள்வி கேட்டீங்கல்ல, அதுக்கு காரணம் கூட என் புருஷன் குடிக்கிறதுனால தான் நான் சொன்னேன்ல. குடிக்கிறதுனால மட்டும் நான் இந்த வீட்டை விட்டு போகல மாமா. அவர் குடிச்சிட்டு வர்றது எனக்கு என்ன புதுசா? அவர் உடம்பு நல்லா இருந்தா எனக்கு போதும்னு தான் நினைப்பேன். அதுக்காக குடிச்சிட்டு வர்றதுக்கெல்லாம் நான் திட்ட மாட்டேன். நான் வீட்டை விட்டு போனதுக்கு ஒரே காரணம் இவ தான், இவ மட்டுமே தான் அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீ பாட்டுக்கு சொல்றேன்னு சொல்ல, ஆமாம் மாமா, அன்னைக்கு தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்காக பாட்டி ஊருக்கு கோயிலுக்கு போயிருக்கும்போது தண்ணி எடுத்துட்டு வர போனேன்ல, அப்போ இவளும் இவங்க அம்மாவையும் நான் பார்த்தேன். அம்மா செத்து போயிட்டாங்கன்னு வாய் கூசாம அப்படியே பச்சையா போய் சொன்னான். அவங்க அம்மா யார் தெரியுமா மாமா? நம்ம வீட்டுக்கு வருவான்ல கிறிஷு, அவங்க பாட்டி. இவளுக்கு ஒரு குழந்தை இருக்குது, அவன் கிறிஷு, அதுதான் கிறிஷு. இவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது, அம்மா இருக்குது, அப்பா மட்டும்தான் இல்லை. அன்னைக்கு அப்பா ஃபோட்டோன்னு ஒன்று கொண்டு வந்தாள்ல, அது மட்டும்தான் உண்மை. இவங்களோட அப்பா இல்லை. ஆனால் இவ நம்ம குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டே இருந்திருக்கா மாமா. பத்தாத்துக்கு நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தப்போ முடியவே முடியாது, நீ போய் சொன்னேன்னா நாங்கள் செத்து போயிடுவோன்னு என்னட்ட சொன்னா. நானும் வேற வழியே இல்லாமல் இவளுக்காக இல்லாட்டியாலும் அந்த சின்ன பையனுக்காகனாலும் நம்ம இதை செஞ்சுதான் ஆகணும்னு தான் மாமா இங்கே இருந்து நான் கிளம்பி போனேன். என் புருஷன் மேலே தப்பே இல்லை மாமா.
அவர்கிட்ட எப்படியாவது சண்டை போட்டு கோச்சிட்டு போகணும், இல்லைன்னா அவர் என்னை கூட்டிட்டு வருவாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர்கிட்ட நான் சண்டை போடுற மாதிரி ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு சண்டை போட்டு கோச்சிட்டு போனேன் மாமா. என் மேலே தான் மாமா எல்லா தப்புமேவும் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொல்ல, உடனே அண்ணாமலை எப்படி உனக்கு இது தெரியும்னு மீனா கிட்ட கேட்க, அப்பதான் வித்யா சொல்கிறாங்க, அது வந்து நான் தான் சொன்னேன், மீனா எல்லா விஷயமுமே தெரியும்னு சொன்னாங்க ரோகிணி, அதான் நான் இதையும் சொல்லிட்டேன்னு சொல்ல, அடி பாவி, இப்படி இம்புட்டு பெரிய விஷயத்த நேரம் கிடைக்கும் போது என்னை பழி வாங்கிட்டேயேன்னு மனசில் நினைக்க, உடனேவும் அண்ணாமலை, இங்கே பாரு, உனக்கு எம்புட்டு திமிரு இருந்தா அன்னைக்கு நானும் எங்கள் அம்மாவும் கற்பூரத்தை அடிச்சு சத்தியம் பண்ணணும்னு சொன்னப்ப ஒரு விஷயம் கூட இல்லை, நான் எல்லாத்தையும் உண்மையை சொல்லிட்டேன்னு சொல்லி இல்லை சத்தியம் பண்ணேன். நீ எல்லாம் ஒரு பொண்ணா உனக்குன்னு ச்சே, உன்னை பற்றி பேசினாலே எனக்கு அப்படியே நாக்கெல்லாம் கூசுது. எவ்வளோ பொய், எவ்வளோ பொய், ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய், இம்புட்டு பொய் சொல்லிட்டு எப்படி உன்னால் இந்த வீட்டில் இருக்க முடியுது? விஜயா, நீ எங்கள் அம்மாவை குறை சொன்ன இல்லை, இப்போ நீ பார்த்து பார்த்து மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணு எப்படிப்பட்ட பொண்ணுன்னு பார்த்து இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜயா தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. என்ன விஜயா எதுவுமே பேச மாட்டேங்கிற, எல்லா விஷயத்துலையும் நீ தானே முன்ன நின்று பேசுவ, இப்போ என்ன அமைதியா இருக்கிறேன்னு கேட்க, உடனேவும் அண்ணாமலை சொல்றாரு, இந்த வீட்டை விட்டு மரியாதையோடு நீ போயிரு, என் மருமகளையும் மகனையும் நீ பிரிச்சு வச்சுட்ட, அது மட்டும் இல்லை, நீயா எங்ககிட்ட உண்மையை சொல்லியிருந்தா கூட எனக்கு உன் மேலே இறக்க வந்திருக்குமோ என்னமோ, ஏற்கனவே இப்படி ஒரு பொய் சொல்லி தானே உன் மேலே நான் இறக்கப்பட்டு இந்த வீட்டில் மறுபடியும் நீ தங்கலான்னு நான் சொன்னேன். ஆனால் இப்போ என்னைக்கு மீனாவனை மிரட்டி என் புள்ளையமோ என் மருமகளையும் பிரித்து வச்சியோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் நீ பெரிய துரோகம் பண்ணிட்டு இருந்திருக்க அவங்களுக்கு. அப்படின்னா நீ ஒரு சுயநலக்காரி, உன்னோட வாழ்க்கையை மட்டும்தான் நீ பார்க்குற, மற்றவங்க எப்படி போனாலும் உனக்கு கவலையே இல்லைன்னு நினைக்கிற ஆள் தான். இனிமே உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, இந்த வீட்டை விட்டு நீ போனாதான் நல்லா இருக்கும்னு சொல்லி அண்ணாமலை வீட்டை விட்டு துரத்துறாங்க. உடனே இங்க விஜயா கிட்ட, விஜயா இது உன் வீடு இல்லை, நீ தானே முடிவெடுப்ப, என்ன முடிவெடுக்க போறேன்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாரு. அது வந்துங்க, இவளை பார்த்தாலே எனக்கு கோவமா வருது அப்படின்னு சொல்றாங்க. ஆமா மனோஜ் இருந்துக்கிட்டு, ரோகிணி நீயா இப்படி பண்ணுன அப்படின்னு கேட்க, மனோஜ் எங்க எனக்கு தெரிஞ்ச உண்மையெல்லாம் உனக்கு தெரிஞ்சா கண்டிப்பா நீ என்னை ஏத்துக்க மாட்டேன்னு பயமா இருந்தது, அதனால தான் மனோஜ் அப்படின்னு சொல்றாங்க. நடிக்காதடி, எல்லாமே செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு கடைசியில நீலி கண்ணீர் வடிக்கிறியா நீ? இது இப்படித்தானே என்கிட்ட அழுது நடிச்சு என்னைய உன் மேல இறக்கப்பட வச்ச, இன்னைக்கு நம்ம குடும்பத்தாளுங்க எல்லார் முன்னாடியும் இப்படி நீலி கண்ணீர் வடிக்க, ச்சே உன்னையெல்லாம் பார்க்கவே எனக்கு உடம்பெல்லாம் கூசுது. மாமா இவளை அந்த வீட்டில் வச்சிருந்தா இன்னும் எவ்வளோ போய் சொல்லுவாளோ தெரியல, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு இவளை துரத்திடுங்க மாமா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து பயங்கரமாக கோவப்படுறாரு. அப்படின்னா அன்னைக்கு என்னோட கார் வயரை நீ தான் கட் பண்ணி விட்டியா? உன் மூலமாக தான் இது நடந்திருக்கா? அப்பா, பார்லர் அம்மாவை முன்னாடி இருந்தே எனக்கு தெரியும். என் அதோட வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் யோசிக்கும். எப்படி மனோஜ் இருக்கானோ அதே மாதிரி தான் அவன் பொண்டாட்டியும் அமைஞ்சிருக்குன்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ பெரிய விஷயத்த எல்லார்கிட்ட இருந்து மறைச்சிருக்கோன்னு சத்தியமாக நான் நினச்சி பார்க்கலப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதியிலேருந்து எல்லாருமேவும் விஜயா மேலே சேர்த்து கோவப்படுறாங்க. என்னமோ மீனா பெரிய துரோகி மாதிரி மீனாவை பார்க்க போகக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ என்ன சொல்கிறீங்க ஆண்டி? எனக்கு என்னமோ இந்த வீட்டில் நீங்கள் தான் சரியில்லைன்னு தோணுது. நீங்கள் சரியாக இருந்தால் வீட்டில் எல்லாமே சரியாக இருந்திருக்கும் அப்படின்னு ஸ்ருதி விஜயாவையே எதிர்த்து பேசுகிறாங்க. விஜயா ஸ்ருதி சொன்னதுனால வாயை மூடிக்கிட்டு இருக்கிறாங்க.